2025ஆம் ஆண்டு குடியரசு தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகிலுள்ள Thazhaiyampattu கிராமத்தில் இந்திய ராணுவ வீரர்களால் 76ஆம் ஆண்டு குடியரசு தின விழா நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு இராணுவ முன்னாள் படைவீரர் மரியாதைக்குரிய திரு டி. தவக்குமார் அவர்கள் தலைமை தாங்கினார். இது சமயம் பள்ளி மாணாக்கர்களின் கலை நிகழ்ச்சிகள், தமிழ் மற்றும் ஆங்கில உரையாடல்கள், சான்றோர்களின் வாழ்த்துரைகள் போன்றவைகளை சிறப்பாக நடத்தினர். இந்நிகழ்வில் பங்கேற்றோருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தினார்கள். மாணாக்கர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். இந்நிகழ்வில் மதுராந்தகம் தமிழ் இலக்கிய தென்றல் அமைப்பின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் முனைவர் தங்கப்பெரு தமிழமுதன் சிறப்புரை ஆற்றினார்.
தயவுசெய்து கொஞ்சம் பாருங்க. இந்த 76வது குடியரசு தின விழா இந்த கிராமத்தில் சீரோடும் சிறப்போடும் பொறுப்போடும் நடந்துட்டுருக்கு. இந்த குடியரசு தின விழா அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல் பான்மை கெட்டு நாமமது தமிழென கொண்டு இங்கு வாழ்ந்த நன்றோ ஒரு சொற் கேளீர் தேமதுர தமிழ் ஓசை உலகமெல்லாம் பரவகை செய்தல் என கூறிய பாரதியின் நினைவு கூறி, இன்றைக்கு வந்த 76வது சுதந்திர குடியரசு தினத்தை வந்து நாம் சிறப்பாக இங்கே கொண்டாடுறோம்னு சொன்னால் இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், ஐரோப்பியர்கள் 1500 வருடங்களுக்கு முன்னதாகவே ஐரோப்பியர்கள் வந்து இங்கே அவருடைய பொருட்களை இங்கே கொண்டு வந்து வணிகம் செய்வதற்கும், இங்கே இந்தியாவில் விளைகின்ற பொருட்களை அங்கே கொண்டு செல்வதற்கும் ஆக ஏற்பட்ட ஒரு உறவுதான், ஒரு முறைதான், ஒரு தொடர்பு தான் அந்த ஐரோப்பியர்களுக்கும் இருக்குது. அப்போது இந்த சுதந்திரம் எப்படி கிடைக்க வேண்டும் என்று பல்வேறு போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்றுகின்ற காலகட்டத்திலே ஒரு நாள் ஆங்கிலேயர்கள் தன்னுடைய அறைகளிலே பேசியிருப்பதை மங்கள் பாண்டே என்கின்ற ஒரு சிப்பாய் அதை கேட்கிறார். அவர்கள் பேசுகிறார்கள், இந்த இந்தியா மிக வளமையான நாடு, செழுமையான நாடு, இங்கே எல்லா வளமும் நிறைந்திருக்கிறது. எனவே இந்த இந்தியாவை விட்டு நாம் செல்லக்கூடாது, இந்தியாவில் தான் இருக்க வேண்டும். இந்தியர்களுக்கு ஏதேனும் வந்து வேலைகளை கொடுத்து அவர்களை அடிமையாக்கி நாம் இந்த நாட்டை நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதால் சூட்சியமாக செய்கிறார்கள்.
இது வந்து நான் பேசுறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரமாகிலும் நேரம் வேணும். ஆனால் உங்களுடைய பொறுமையை நான் சோதிக்க விரும்பலை. நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. அந்த சப்ஜெக்டாக குடியரசு தினம்னா என்ன, எதுக்காக இந்த குடியரசு நம்ம கொண்டாடுறோம் என்றெல்லாம் நாம் வந்து சொல்லணும். அதான் வந்து இது பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை, திருப்பூர் குமரன், திருவிக்கா, தீசு அவினாசிலிங்கம், பூமித்தேவர், மா சிங்காரவேலர், மருதுபாண்டியர், முத்துவடுகநாதர், முத்துராமலிங்க தேவர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை, வாண்டியத்தேவன், ஹாஜி முகமது மௌலானா சாஹிப், ஓமந்தூர் ராமசாமி, ஒண்டி வீரன் என்கின்ற ஆண் வீரர்களும் பெண் வீராங்கனைகளாக ராணி லட்சுமிபாய், சரோஜினி நாயுடு, பிகாஜி காமா, அருணா ஆசாப் அலி, கஸ்தூரிபாய் காந்தி, கமலா நேரு, உஷா மேத்தா, ராணி வேலு நாச்சியார், கடலூர் அஞ்சலை அம்மாள். இங்கே இந்த கடலூர் அஞ்சலை அம்மாள் பார்த்தா அவங்க பெண்கள்லாம் எவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருக்கு பாருங்க. கடலூர் அஞ்சலை அம்மாள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஒரே ஒரு சின்ன விஷயத்தை, ரெண்டு விஷயங்களை சொல்கிறேங்க. கடலூர் அஞ்சலை அம்மாள் சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற காலத்திலே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அப்போ வந்து நிதி பற்றாக்குறைகள் போது தனக்கு இருந்த, தங்கள் குடும்பத்திற்கு இருந்த அந்த சொத்துக்களையும் வீட்டையும் விற்று இந்த சுதந்திர போராட்டத்திற்காக யாரு அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. இது போன்ற பல பெண்மணிகள் தங்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்வு வந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்வு இருந்தாலும் காலம் கருதி முடிக்க சொல்றார் தலைவரை, நான் முடிச்சுக்கிறேன். 1915 ஆகஸ்ட் மாதம் 15 நாள் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. கிபி 1600இல் கிழக்கு இந்திய கம்பெனி இங்கே தோற்றுவிக்கப்படுகிறது. 1857 முதல் சுதந்திர போர் சிப்பாய் கலகம், 1855 இந்திய தேசிய காங்கிரசுடைய தோற்றம், 1905 சுதேசி இயக்கம், 1916இல் ஹோம் ரூல் இயக்கம், 1919இல் ரவுலட் ஜாலியன் வாலாபாக் படுகொலை, 1920இல் ஒத்துழையாமை இயக்கம், 1921இல் மகாத்மா காந்தி மதுரைக்கு வருகிறார். மகாத்மா காந்தி வந்து இன்னைக்கு வேஷ்டியா இருக்கிறது, வேஷ்டி கட்டிட்டு இருக்காங்களா, ஒரே ஒரு துண்டு போட்டுட்டு அந்த இது சின்ன வேட்டி கட்டிட்டு இருக்காருயா, அதுக்கு வந்து தமிழ்நாடு தான் காரணம். ஒரு முறை மதுரைக்கு வந்து மகாத்மா காந்தி வரும்போது அந்த நடந்து போயிட்டு இருக்கும்போது விவசாயிகள் அந்த கோமணம் கட்டிட்டு இந்த தலப்பா கட்டிட்டு ஏறு ஓட்டுவாங்க பார்த்தீங்களா நம்ம பழைய இதுல.
அந்த மாதிரி ஓட்டிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இங்க வந்து விவசாய பாரம்பரியம் அப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சரி, இப்படிப்பட்ட விவசாயிகள் ஏழை எளியவர்களே இப்படி வந்து இருக்கும்போது நமக்கு எதுக்கு கோட்டு சூட்டு அப்படின்னு அன்னைக்கு மதுரையில வந்து அதை கழட்டிட்டு வந்து வெள்ளாடைக்கு மாறியவர் தான் காந்தி. எனவே மதுரைக்கு முத்தமிழ்களை வளர்த்த சங்கம், முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என மூன்று சங்கங்களை வளர்த்தது மதுரை. அந்த மதுரையிலே தான் மகாத்மா காந்தி அவர்கள் மனம் மாறி எளிமையான ஆடைக்கு வந்திருக்கிறார். இப்படி பல்வேறு வகையான 1930 ஏப்ரல் 12 முதல் 6ஆம் தேதி வரை உப்பு சத்தியாகிரகம், 1930இல் முதல் வட்டமேசை மாநாடு, 1931இல் இரண்டாவது வட்டமேசை மாநாடு, 1932இல் மூன்றாவது வட்டமேசை மாநாடு, 1942இல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், 1942இல் இந்திய தேசிய ராணுவம், INA, Indian national army, இன்னைக்கு மிலிட்டரிக்காரெல்லாம் நடத்துறாங்க இல்லைங்களா? இந்த இந்தியன் ஆர்மி வந்து 1942ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மூலமா ஆரம்பிச்ச ஒரு இராணுவம். 1947ல உலக சரித்திரத்தில் புது அத்தியாயம் பெற்று முழுமையாக நாம் சுதந்திரம் அடைந்தோம். எனவே இப்பேற்பட்ட சுதந்திரம் பெரும்பான்மையாக இருக்கின்ற காரணத்தினால் எத்தனையோ தியாகங்கள், எத்தனையோ உயிர் தியாகங்கள், எத்தனையோ பொருட்செலவுகள், எத்தனையோ இழப்புகள் எல்லாம் கடந்துதான் நாம் இதை பெற்றிருக்கிறோம். எனவே இந்த நல்ல வாய்ப்பு மாணவர்கள் தயவு செய்து பெற்றோர்களையும் மற்றவர்களையும் ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் மதிப்பு கொடுக்க வேண்டும். தயவு செய்து குழந்தைகள் வந்து செல்போனை பயன்படுத்துறத கொஞ்சம் தவிர்த்துடுங்க. தயவு செய்து நிறைய அறிவியல் ஆராய்ச்சிகள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கான ஒரு செய்தியை வந்து சொல்றேன். கரித்துணி கரித்துணின்னு சொல்றோம்.